கழுதை நரி சிங்கம். ஒரு காட்டுக்குள்ள ஒரு நரி, ஒரு சிங்கம், ஒரு கழுதை சேர்ந்து ஒரு எருமையை வேட்டையாடிச்சுங்க. வேட்டையாடி முடித்ததும் கழுதையை கூப்பிட்டு மூணு பேருக்கும் பங்கு பிரிக்க சொல்லுச்சு சிங்கம். உடனே கழுதை அந்த எருமையோட கறியை மூணு பேருக்கும் சமமாக பங்கு பிரிச்சுது. தனக்கு சமமாக எல்லாருக்கும் சாப்பாடு வச்சதை பார்த்த சிங்கம் ஒரு அடி அடித்து கழுதையை கொன்னுடுச்சு. அதுக்கு அப்புறமா நரிய பங்கு போட சொல்லுச்சு சிங்கம். உடனே நரி எல்லா கறியையும் சிங்கத்துக்கு வச்சிட்டு மாட்டோட கொம்பை மட்டும் தனக்கு வச்சுக்கிடுச்சு. இதை பார்த்து சந்தோஷப்பட்ட சிங்கம் எப்படி இவ்வளவு சரியாக பங்கு பிரிச்சிருக்கீங்கன்னு கிண்டலாக கேட்டுச்சு. நான் கழுதையை பார்த்து பாடம் படித்தேன்னு சொல்லுச்சு நரி. சிங்கம் முழு எருமையையும் தின்னுட்டு போனதுக்கு அப்புறமா சிங்கம் சாப்பிட மறந்த முழு கழுதையையும் சாப்பிட்டுச்சு நரி. நீதி என்னன்னா, முட்டாள் வீரனிடம் நட்பு வைத்தால் ஆபத்து நமக்குத்தான்.